குழப்பம் கொலையை விட பெரிசி, குழப்பம் கொலையை விட பெரிசி என்று சொல்லப்படுகிறது. இது என்ன, இதனுடைய விளக்கம் என்ன? ஒரு பள்ளிவாசல்ல ஒருவர் சுபோல குனூத் ஓதுறார், ஒருவர் ஓதல. அப்ப ஓதாதவரை பார்த்து ஓதுற பள்ளி வாயிலா இருந்தால் ஃபித்னாக்காரன் வந்துட்டார் என்று சொன்னார்கள். அதுல ஒரு பள்ளி வாயில கூட்டுத்துவா இருக்காது. அங்க கூட்டுத்துவா ஓதப்பட்டால் அவர்த்த குழப்பம், ஃபித்னாக்காரர் வந்துட்டாரு என்று இந்த மாதிரி மார்க்கத்தில் உள்ள சர்ச்சையான விடயங்களுக்கு குழப்பம் என்று சொல்லி மௌலவிமார்களும் என்ன பாவிக்கிறார்கள் என்றால், வளமையில் ஒரு சமுதாயத்தில் ஒரு விடம் நடவடிக்கையில் இருந்தால் அதுக்கு மாத்தமாக ஒரு மௌலவியாவது ஒன்றை சொன்னால் அவர் ஆதாரத்தோடு சொன்னாலும் குர்ஆனிலே அல்லாஹ் சொன்னான் குழப்பம் கொலையை விட பெருசு என்று அப்படி இருக்கிறது என்று சொல்லி விளக்கம் கொடுத்து அங்கே நடக்கக்கூடிய அந்த நிகழ்வை அந்த உதாரணமா குனூத் ஒருத்தர் சுபோல ஓதலையா, இவர் குழப்பக்காரர், கொலை செய்யறதை விட பெரிய குற்றத்தை செய்கிறார் என்று சொல்லி விடுகிறார்கள். சாதாரண மக்கள் சொன்னா பரவாயில்லை, மௌலவிமார்களே மிம்பரிலேயே பயம் பண்ணி விடுகிறார்கள். இதை நாம பார்க்கணும். இப்படி ஒரு வசனம் இருக்கா? வசனம் இருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், ஒரு அல் குர்ஆன் வசனம் வந்தால் அந்த வசனத்தை சரியாக புரிவதென்றால் அதற்கு முந்தி என்ன வருகிறது, பிந்தி என்ன வருகிறது என்று பார்க்கணும். அல்ல இந்த வசனம் சம்பந்தமாக வேறு விளக்கம் வேறு இடத்தை குர்ஆன்ல வந்திருக்கான்னு பார்க்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னால் என்று பார்க்கணும் இந்த வசனத்தின் விளக்கமாக. அதை நாம் எடுத்து பார்த்தால் அந்த திருக்குர்ஆன் வசனத்தை சரியாக புரிந்து கொள்ளலாம். இப்ப நாம பார்க்கணும், என்ன பார்க்கணும்? இதில் சரியான விளக்கம் என்ன? இந்த குழப்பம் என்கிறது இந்த பள்ளிவாசல்ல ரெண்டு பேர் மார்க்க விஷயத்துல கருத்து வேறுபடுறாங்களே அந்த குழப்பமா அல்லது வேறு குழப்பமா? அல்லாஹ் எதை நாரான் என்கிறத பார்க்கணும். பெரிய பெரிய மௌலைமார்கள், பெரிய பெரிய முஃப்தி பட்டம் எடுத்தாக்கள் எல்லாம் இலங்கையில முஃப்தி என்று நிறைய இருக்காங்க. அந்த பட்டம் மதரசாக்களை பாகிஸ்தான்ல கொடுப்பாங்க, இப்ப இலங்கையிலையும் அந்த பட்டங்களை கொடுக்காங்க, தெரியாது. இவர்கள் எல்லாம் இந்த வசனத்தை பாவிக்கிறார்கள். இந்த வசனம் அது எவர்த்த பிரயோகிக்கப்படுகிறது, அல்லாஹ் எதை நாரான் என்று நான் பார்ப்போம். சூரத்துல் பக்ரா 217வது வசனம் அதுல வருகிறது. என்ன வருகிறது பாருங்கள். சங்கையான மாதத்தில் யுத்தம் செய்வதை பற்றி உங்களிடம் கேட்கிறார்கள். புனிதமான மாதம் இருக்குது, துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், ரஜப், இந்த மாதங்களை யுத்தம் செய்யறதை பற்றி கேட்கிறார்கள். நபியை நீங்க சொல்லுங்க. அல்லாஹ் சொல்லார், கிதாலுன் ஃபீஹி கபீர், இந்த மாதத்தில் யுத்தம் செய்யறது பெரும் பாவம் சொல்லிட்டானா? அது பெரும் பாவம் சொல்லியாச்சு. தொடர்ந்து அல்லாஹ் சொல்லான், வசத்துன் அன் சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய வழியை விட்டும் தடுப்பதும் அவனை நிராகரிப்பதும் மஸ்ஜிதுல் ஹராமை விட்டும் மக்களை தடுப்பதும், அந்த ஊரை விட்டு, மக்கமா நகரத்தை விட்டு அங்குள்ளவர்களை வெளியேற்றுவதும், நாலு விஷயத்தை சொல்லலாம். இது அல்லாஹ்விடத்தில் மிக பெருசி, பெரிய பாவம். நாலு விடயம் சொல்லப்படுது. என்ன? அல்லாஹ்வோட வழியில ஒருத்தன் நடக்க அவனை தடுக்கிறது. அல்லாஹ்க்கு பொருத்தமாக நடப்போம் என்று ஒருவன் நடக்கான் அல்லவா, அந்த அல்லாஹ்க்கு பொருத்தமாக நடப்பவனை தடுக்கிறது. அது மாதிரி குஃப்ரான காரியத்தை செய்வது. மக்காவில் இருந்த மக்கள் நிறைய குஃப்ரான காரியத்தை செய்தார்கள், அதை செய்வது. மக்கள் மஸ்ஜிதுல் ஹராமில் போய் வணங்க போவார்கள். அப்ப மக்காவில் இருந்த முஸ்லிம் அல்லாதவர்கள் நபிகளாரை தடுப்பார்கள், சஹாபாக்களை தடுத்தார்கள். எப்படி தடுக்கிறது? அல்லாஹ்வை வணங்குவதற்கு பள்ளிவாயலுக்கு போறவர்களை தடுப்பது. அதற்கப்பால் அவர்கள் செய்த கொடூரம் அநியாயம் என்ன? அந்த ஊர்வாசிகள் மக்காவில் உள்ளவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவது. இது போன்ற விடயங்கள் அது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பாவம் என்று சொல்லி போட்டுத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். தொடர்ந்து என்ன சொன்னான்? வல் ஃபித்னத்து, இந்த குழப்பம் கொலையை விட மிக பெருசி. எங்க அப்ப குழப்பம் என்றால் எந்த குழப்பத்தை அல்லாஹ் சொல்வான்? சங்கையான மாதங்களில் யுத்தம் செய்கிறது. யுத்தம் செஞ்சால் அவர்கள் சிலரை கொலை செய்ய வேண்டி வரும். அவ்வாறு யுத்தம் செய்வது பாவம்தான். அதை விட மக்காவிலே அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டு இருப்பவர்களை அந்த மக்கள் தடுப்பதும், சொந்த ஊரை விட்டும் விரட்டுவதும், அல்லாஹ்வை வணங்குவதற்கு கட்டப்பட்ட பள்ளியில் அல்லாஹ்வை நிராகரிப்பது, இது போன்ற காரியங்கள் அது மிக பெரும் குழப்பம். இந்த குழப்பம் இவர்களை எதிரிகளை கொலை செய்வதை விட பெருசு. எங்க இப்ப சொந்த ஊரை விட்டு சொந்த நாட்டை விட்டு சங்கையான மாதத்தில் வெளியிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. ஒரு நாட்டினுடைய பிரஜை, அந்த நாட்டினுடைய பிரஜைகளை வேறொரு நாட்டை சேர்ந்தவர்கள் என்ன செய்யறாங்க? இங்க இருந்து வெளியிறங்குங்கள், நாங்க பிடிக்க போறோம் என்று வெளியிறக்கிறாங்க. வெளியிறக்கிற அந்த நாடு என்ன செய்யும்? பார்த்துக்கிருப்பாங்களா? வாங்க இடத்தடுங்கண்டு அவங்க போராடுவார்கள். இது உலக வழக்க சொல்லினார். அவன தங்களுடைய நாடை பாதுகாக்க போராடுவார்கள். இந்த வேளையில் இவர்களுடைய போராட்டம் கடைசியாக அவர்களில் சிலரை, யாரை, எதிரி நாட்டவர்களை கொலை செய்ய வேண்டி வந்தால் கொலை செய்வார்களா இல்லையா? அது இப்ப உலகத்தில் நடக்கிறது. ஏன்னா உலகம் இல்லை, இப்பதான் நடந்துக்கிறீங்க. அப்ப இது மாதிரி மக்காவில் உள்ள மக்களை சங்கையான மாதம் என்று பார்க்காமல் வெளியிறக்கி அப்புறப்படுத்தி உடைமைகளை எல்லாம் பறித்ததால அப்ப அது வந்து போராட்டமா மாறுது. அந்த போராட்டத்தில் அவர்கள் சிலர் கொல்லப்பட வேண்டி வருகிறது. எனவே அல்லாஹ் சொன்னான், இவர்கள் செய்கின்ற இந்த அட்டகாசங்கள் அது அவர்களை கொலை செய்வதை விட மிகப்பெரிய பாவம். அதனால் அவர்கள் அதை நிறுத்தி கொண்டாங்களா? அந்த அட்டகாசங்களை எல்லாம் நிறுத்தி கொண்டால் நீங்களும் வரம்பு மீறாதீங்க, எல்லையோடு நின்று கொள்ளுங்கள். இல்லை அவங்க தொடர்ந்து உங்களை வெளியேற்றி உங்களுடைய சொத்துக்களை அபகரித்து உங்களை அடியோடு கருவறுக்க வருகிறார்கள் என்றால் அது மிகப்பெரிய குழப்பம் என்றுதான் அல்லாஹ் சொன்னான். சூரத்துல் பக்ராவில் அது சம்பந்தமாக இந்த மாதிரி விளக்கமாக சொல்கிறான். அதைத்தான் சூரத்துல் பக்ராவில் இன்னொரு வசனத்தில் சொன்னான், உங்களை எதிர்த்து உங்களை அந்த காலத்தில், அந்த காலத்தை வச்சு பேசுவோம், அப்ப அது விளங்கும். அந்த காலத்தில் ரசூலுல்லாஹ் மதீனாவில் இருக்கிறாங்க, சொந்த ஊரை விட்டு வெளியிறங்கிட்டாங்க மக்கள். அப்ப உயிரை தப்பிக்கு மதீனாவில் வந்திருந்தாங்க. மதீனா நகரத்தில் இந்த மக்கள் நபிகளாருக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அப்ப ரசூலுல்லாவுக்கு அவருக்கு ஒரு களம் அமைஞ்சிட்டு அப்ப தன்னுடைய ஆட்சியை அவர்த்த நிறுவுறாங்க. இப்ப ஏனைய பகுதியில் உள்ள முஸ்லீம் அல்லாதவர்கள், நபிகளாரை விரட்டி விட்டவர்கள் மீண்டும் படையெடுத்து வாராங்க. வந்து நபியையும் நபியை சார்ந்தவர்களையும் அடியோடு அழிக்கணும் என்று நினைச்சாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னான், வகாத்திலு ஃபீ சபீலில்லாஹி அல்லதீன யுகாத்திலூன், உங்களை எதிர்த்து போராடக்கூடிய மக்களை, எதிரிகளை சொந்த ஊர்ல இருக்கிறவங்களை அழிக்க வந்தா பார்த்துக்கிருப்பாங்களா? நீங்களும் போராடுங்கள் என்று சொல்லி போட்டு அல்லாஹ் சொன்னான், நீங்க ஆனால் எல்லை மீறி போகாதீர்கள், வரம்பு மீறி போகாதீர்கள். ஏனென்றால் அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களை, எல்லை மீறுபவர்களை நேசிக்க மாட்டான். அவரதை பாருங்க, நம்மளை எதிரிப்படை அழிக்க வந்தாலும் அன்று அல்லாஹ் நபிக்கு சொன்னான், நீங்கள் நியாயமாக நடந்து கொள்ளுங்கள், சரியே என்று சொல்லிட்டு தான் அல்லாஹ் திருப்பி சொன்னான், வலா துகாத்திலூஹும் இந்தல் மஸ்ஜிதில் ஹராமி ஹத்தா யுகாத்திலூக்கும் ஃபீ. மஸ்ஜிதுல் ஹராமிலே அவர்களாக யுத்தத்தை ஆரம்பிக்காத வரை நீங்கள் அந்த சங்கையான இடத்திலே நீங்கள் யுத்தம் செய்யாதீர்கள், அவர்களை எதிர்த்து போராடாதீர்கள். எப்படி அழகாக சொன்னார். மஸ்ஜிதுல் ஹராம் என்று பார்க்காமல் அவர்கள் உங்களை அழிப்பதற்கு வந்தால் வேறு வழி இல்லை. அப்படி இல்லையா, மஸ்ஜிதுல் ஹராம் புனிதமான ஏரியா, அந்த ஏரியாக்கள் நீங்களாக யுத்தத்தை தொடங்காதீர்கள். அவர்களாக வரம்பு மீறி வந்து விட்டால் வேறு வழியில் அப்ப நீங்க போராடுங்கள். இப்ப இங்கதான் அல்லாஹ் சொல்லான் அடுத்த வசனத்தில், அதுக்கு முந்தைய வசனத்தில், வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல். இவர்கள் செய்கின்ற இந்த குழப்பம், அரபில முன்னுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி போட்டு அதுக்கு பின்னால அந்த விஷயத்தோட தொடர்புபடுத்தி அதைத்தான் நாடப்படுது என்று சொல்லத்துக்காக ஒரு சொல்லிலே அலிஃப்லாம் போடுவார்கள். அலிஃப்லாம் உதாரணமா கலமுன் என்றா பேனை, அல் கலம் என்றால் இந்த பேனை என்று அலிஃப்லாம் போட்டு சொல்லுது. இந்த அலிஃப்லாமுக்கு பல கருத்து இருக்கு. ஹம்துன் என்றா புகழ்தல், அல் ஹம்துலில்லாஹ் என்று ஓதுறோம். இவனத்து அல் ஹம்துங்கிறது என்ன? எல்லா புகழும். இந்த புகழுங்கிற இல்லை, அவர்த்த எல்லா புகழும். இந்த அலிஃப்லாம்ங்கிறதுக்கு நிறைய கருத்து இருக்கு. அதே நேரம் இன்னொரு வார்த்தை பாவிக்க, நான் ராய்த்து பக்கரத்தன் என்று சொல்ல, அம்ஸ் நேற்று ஒரு மாடை நான் பார்த்தேன் என்று சொல்ல, நேற்று நான் ஒரு மாட்டை பார்த்தேன் என்று சொல்ல, பக்கரா என்றா மாடு. இன்றைக்கு சொல்ல அல்யௌம் இஸ்தரைத்து அல் பக்கரா, இன்று அல் பக்கரா அந்த மாட்டை வாங்கிவிட்டேன். அப்ப அந்த நேற்று நான் எதை காய்ச்சேனோ அதை நேற்று காய்ச்சதை குறிப்பிடறதுக்காக அவர் அலிஃப்லாம் போறேன். இது அரபு இலக்கணத்தோடு உள்ளது. மௌலைமார்களுக்கு மறந்திருந்தால் அவர்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம், தெரிஞ்சவங்க தான் மௌலைமார் நிறைய பேர் இருப்பாங்க. சரி, அப்ப இது என்னண்டா, இங்க அல்லாஹு தாலா பல குழப்பங்களை சொல்றான். அந்த பல குழப்பங்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நபிகளாரையும் அவரை சார்ந்தவர்களையும் அழிப்பதற்காக, கருவோடு அழிப்பதற்காக செய்த அட்டகாசங்களை அல்லாஹ் முன்னுக்கு செல்லான். சொல்ல நேர்ந்தால் அல்லாஹ் சொல்லான், வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல். இந்த குழப்பம் என்றாரு என்ன குழப்பம்? இவர்கள் செய்கின்ற இந்த குழப்பங்கள் அது கொலையை விட பெருசி. அதாவது இந்த சங்கையான மாதத்தில் உங்களுக்கு யுத்தம் செய்ய வேண்டி வருகிறதா, வேறு வழி இல்லை. ஏ அவர்கள் சங்கையான மாதம் என்று பார்க்காமல், சங்கையான புனிதமான ஊர் என்று பார்க்காமல் அவர்களாக வரம்பு மீறி எல்லை மீறி உங்களை அழிக்க வந்தால் அப்போது நீங்கள் பார்த்திருக்க முடியாது, உங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு நீங்கள் போராடத்தான் வேணும் என்று அல்லாஹ் அன்று சொன்னானே அந்த குழப்பம். ஆனால் இன்று எதற்கு இந்த வசனத்தை பாய்க்கிறாங்க தெரியுமா? ஒருவன் அல்லாஹ்வோட முறைப்படி நடக்கான்டா என்ன முறைப்படி? கூட்டுத்துவா ஓதுறது சுன்னத்தில்லை என்று ஒருவன் என்ன செய்கிறான்? ஒரு பள்ளி வாயிலுக்கு வந்து கூட்டுத்துவா நடக்குது, அவன் நான் ஓத மாட்டேன் சுன்னத்தில்லை, அது ரசூலுல்லாஹ் காட்டுற வழி இல்லைன்னு போட்டு அவன் என்ன செய்கிறான்? அவன் தொழுது முடிஞ்சோடனே திக்ரை செஞ்சுட்டு எழும்பிட்டு போறான். பாரப்பா இந்த குழப்பக்காரனே என்று உடனே குழப்பக்காரன் என்று செல்வது வேறு, குழப்பம் கொலையை விட பெருசு என்று அவர்த்த குர்ஆன் வசனத்தை சொல்லாங்க. யார் சொல்லாங்க? மௌலைமார். எங்க சொல்லாங்க? மிம்பர்ல.
அப்ப அல் குர்ஆன் வசனங்கள் மிக தவறாக மிக வழிகேடான பேட்டர்னில் மக்களுக்கு எடுத்துச் சொல்லப்படுகிறது. பாவம் மக்கள், அவங்க இங்கிலீஷ் படிப்பார்கள், சிங்களம் படிப்பார்கள், எல்லா பாஷையும் படிப்பார்கள், குர்ஆனை மட்டும் படிக்க நேரம் இல்லை. அது மறுமையில் அவைய என்ன போய் சொல்லட்டும், படிக்கிறது நேரமும் இல்லை. எல்லா கதையும் காய்க்கிறது நேரம் இருக்கு, படிக்க நேரம் இல்லை. ஆக சமுதாயத்தில் இதனால் ஒன்று அல் குர்ஆன் வசனங்கள் பிழையாக திருத்தி கூறப்படுகிறது, சமுதாயம் வழிகேடாக புரிகிறது. நேர்வழியில் நடக்கிறவன் வழிகேடை நேர்வழி என்று எடுத்துக்கொண்டு போறான். எனவேதான் அன்பிற்குரிய சகோதரர்களே, நீண்ட காலமாக இன்னும் அதிகமான மிம்பர்களில் இந்த வசனங்கள் தப்பாக பிரயோகிக்கப்படுகிறது என்பதால் அதை நான் சற்று விரிவாகவே தான் சொல்ல வேண்டியிருக்கிறது, சொல்லியுள்ளேன். இங்கே சொல்லப்பட்ட குழப்பம் என்பது இஸ்லாத்துக்கு எதிராக, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற சமுதாயத்துக்கு எதிராக முஸ்லிம் அல்லாதவர்கள் செய்த காரியங்கள், அந்த காரியங்களை அல்லாஹு தாலா குழப்பம் என்றான். குறிப்பா இறை நிராகரிப்பு, சொந்த ஊரை விட்டு மக்களை வெளியேற்றுவது, அல்லாஹ்வுடைய பள்ளி வாயிலில் அல்லாஹ்வை வணங்காமல் தடுப்பது. இது இப்ப உலகத்தில் எத்தனை நாட்டில் நடந்துக்கிருக்கு, நியூஸ் பார்க்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். இது கடைசியில் யுத்தத்தில் முடியும் என்றிருந்தால் உங்களுடைய உயிரை, உங்களுடைய உடைமையை, உங்களுடைய மானத்தை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் உங்களுக்கு அனுமதிக்கிறான். அது சங்கையான மாதமாக இருந்தாலும் சரிதான் என்று அல்லாஹ் அனுமதிப்பதற்காக அன்று இறங்கிய வசனம். அதாவது ஒரு இஸ்லாமிய ஆட்சி இருக்கிற போது தான் அந்த யுத்தம் நடக்கும். நினைச்சவாடி நினைச்சவரெல்லாம் கம்பெடுக்கிறது அல்ல. ஒரு நாடு, ஒரு ஆட்சியாளர் இருக்கிற போது நடக்கிற காரியம். ஒரு இயக்கத்தை உருவாக்குறாங்க, அதுக்கு ஒரு அமீர் ஆக்குறாங்க, நாம யுத்தம் செய்யணும் பண்ணி தொடங்குறாங்க. இது சரியா? பச்சை புலையான வழி. இந்த அமீர் அமீர் என்று நான் முந்தி சொன்ன கேள்வி பதிலும் அமீர்ங்கிறதும் இந்த இப்ப செல்லதும் இந்த ரெண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்படுகிறது. இயக்கங்களுக்கு அதிகாரம் கொண்ட ஒரு வார்த்தையை பாவித்து அமீர் என்று அதற்கு சொல்லி தலைவருக்கு அவர் நீங்கள் ரெடியாகுங்கள் என்றால் அவர்கள் ரெடியாகிற மாதிரி கருத்து கொடுத்து கருத்து திணித்து தவறாக மக்கள் வழிநடத்தப்படுவது இந்த அமீர் என்ற வார்த்தையால். ஆனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, எத்தனையோ இயக்கங்களில் நீங்கள் இருக்கலாம், இதிலே தவறாக இவர்கள் பிரயோகித்துக் கொண்டிருப்பதால் அதனால் சமுதாயத்தில் மிகப்பெரிய அழிவை நாங்கள் இப்போ சமுதாயத்தில் பார்த்துட்டோம். இவ்வாறான அழிவுகள் வருவதற்கான ஒரு முக்கிய காரணம் அல் குர்ஆன் வசனங்களும் அல் ஹதீதுகளும் தவறாக மௌலவிமார்களால் மக்களுக்கு சொல்லப்படுவது.
இப்போ ஒரு அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோ. இப்போ என்னது, ஜமாத்துல் முஸ்லிமீன் என்ற ஒரு அமைப்பு, அது ஏத்தாலையில இருந்து. அப்ப இப்ப 20 வருஷத்துக்கு முந்தி இருந்த நாம அந்த அமைப்பினர்கள் இந்த மாதிரி அவர் அமீருக்கு யார் பையா செய்யவில்லையோ கட்டுப்படவில்லையோ அவரை காவிர் என்று சொல்லிக்கிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். ஆனால் நாம் என்ன செஞ்சோம்? அவங்களை சார்ந்தவர்களோடு அவருடைய தலைவர்களோடு விவாதம் நடத்தினோம். அதில் அல்ஹம்துலில்லாஹ் என்று எத்தனையோ பேர் திருந்தினார்கள். சரி, அதுக்கு பிறகு நாம் என்ன செஞ்சோம்? அவங்களோட ஊரிலேயே பக்கத்தில் இருக்கிற ஒரு பள்ளிக்கு சென்று அந்த சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கு, அதை நம்பியிருக்கிற மக்களுக்கு இது பிழையான பிரயோகம், இவ்வாறு முஸ்லிம்களை காவிராக்கிற பிழையான பிரயோகம் என்று ஒரு நிகழ்ச்சியை நடத்தினது உங்களுக்கு தெரியும். இங்க இருப்பேன். அந்த நேரம் என்ன நடந்தது? நான் பேச தொடங்கும் போது என்ன நடந்தது? நாம கருத்து ரீதியாக பேசுறோம், மார்க்க ரீதியான கருத்தை மக்களுக்கு வழங்கப்படுத்துறோம். நம்ம என்ன பேசுறா போல அறிவு தெளிவை கொடுக்க போனால் நான் பேச தொடங்கி ஒரு 5 நிமிஷமாக இல்ல, ஒருவர் இரத்த காயத்தோட வர, அவர்களை சார்ந்தவர்கள் யாரோ வாள் எடுத்து வெட்ட தொடங்கிட்டாங்க. உடனே அந்த நிகழ்ச்சியை நித்தாட்டப்பட்டு, ஏன் அமீர் வெட்டு என்றா வெட்டுவார்கள், அதான் அங்க நடக்கிறது. அமீர் சொன்னால் கட்டுப்படணும், எனவே அவர்களை வெட்டுங்கள் என்றால் அவர்கள் வாழ என்ன கண்ணையும் எடுத்து வெட்ட துவங்குவார்கள். அதான் இந்த அமீர் என்கிறது. ஏன் அமீருக்கு கட்டுப்படவில்லை என்றால் அவர் குப்ரா காவிரா மௌத்தாயிருவார் என்று பயமுறுத்தாட்டப்பட்டிருக்காங்க. அப்படி பயமுறுத்தாட்டப்பட்டதால நாம நரகவாதி ஆயிரோம் என்று, எனவே அமீருடைய கட்டளை என்று களத்தில் இறங்கி கண் முன்னே வாளெடுத்து சீவத்தோங்கிற அப்படியான ஒரு நிலை இந்த நாட்டில் வந்த எதனால? இயக்கவரி, தவறாக ஹதீஸ்கள் பிரயோகிக்கப்பட்டது. ஒரு உண்மையான இஸ்லாமிய ஆட்சியாளருக்கு தான் அந்த அமீர். அவர் அல் குர்ஆனை கொண்டு ரசூலுல்லாஹி சொன்னார், யகூதுக்கும் பி கிதாபில்லா, அல்லாஹ்வின் வேதத்தை கொண்டு அவர் வழி நடத்த வேண்டும் மக்களை, தன் மனோ இச்சைப்படி அல்ல. அப்படி வழிநடத்தக்கூடிய ஆட்சியாளருக்கு உலக விவகாரங்களில் அந்த நாட்டினுடைய சீர்திருத்தத்துக்காக அவர்கள் சில சட்டங்களை போடுவார்கள். இப்ப நாம் என்ன ரோட்டில் போக சிக்னல் போட்டிருக்கு, இதான் லைட் பத்தினா என்ன செய்யுங்க, ரெட் பத்தினா போகணும், பச்சை பத்தினா போங்கண்டு. அதை மீறி போன நடக்கும், ஆக்சிடென்ட் பண்ணும். சரியா? கட்டுப்படணுமா இல்லையா? நான் சிக்னல் எல்லாம் கட்டுப்பட மாட்டேன், எந்த மூப்புக்கு தான் போக வேண்டியா, அவர் அவரை போக வேண்டிய, அவர் மூப்புக்கு கபருக்குள்ள போக வேண்டிய. நாட்டினுடைய சீரான நிர்வாகத்துக்கண்டு ஒரு இஸ்லாமிய ஆட்சியாளர் ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள் அன்று ரசூல்லா மௌத்தானதும் பின்னால அபூபக்கர் அலி சிலதை ஏற்படுத்தினார், உமர் அலி அல்லாஹ் சிலதை ஏற்படுத்தினார்கள், உஸ்மான் அலி அலி அல்லாஹ் இப்படி நேர்வழி பெற்ற கலீஃபாக்கள் ஏற்படுத்தி வந்தார்கள். எனவே அவ்வாறான விடயங்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முரண்பாடு இல்லையா? அல்லாஹ் சொன்னதுக்கு மாத்தமாக இல்லையா? ரசூல்லா சொன்னதுக்கு மாத்தமாக இல்லையா? நீங்க கட்டுப்படத்தான் வேணும்.
பாவத்தை செய்யாத வரை கட்டுப்படணும், சொல்லாத வரை கட்டுப்படணும். எனவேதான் இந்த அடிப்படையில் இந்த இரண்டு விடயங்களை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சரியான புரிதல் இல்லை என்றால் எங்களுடைய சமுதாயம் இப்படியே போய்கொண்டிருக்கும்.